ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போ புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 26. கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தாவீது அருமையாக இந்த சங்கீதத்தில் அநேக காரியங்களை தேவ சமூகத்தில் சொல்லி தேவனுடைய சமூகத்தில் போய் கர்த்தரை துதிப்பதை நாம் பார்க்கிறோம். முதல்ல அவர் சொல்றார், ஆண்டவரே என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரையே நம்பி இருக்கிற ஆகையால் என்னை நான் தள்ளாடுவதில்லை. இன்னைக்கு இந்த ஓய்வு நாளில் தேவாலயத்துக்கு போகிற நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே என்னை நியாயம் விசாரிங்க, உத்தமத்திலே நடக்கிறேன் என்று சொல்லும்படியாய் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது நாம் தள்ளாடாதபடிக்கு கர்த்தர் நம்மளை காத்துக்கொள்வார். கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களெல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றம் இல்லாமலேயே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் தாவீது சொல்கிறார், ஆண்டவரே உம்முடைய துதியை அறிவிக்கணும்னு சொன்னால் நான் குற்றம் இல்லாதவளாய் பாவம் இல்லாதவர்களாய் இருக்கணும்னு சொல்லி உம்முடைய பலிபீடத்தை நான் சுற்றி வருகிறேன் என்று சொல்கிறார். இன்னைக்கு தேவாலயத்துக்கு கடந்து போகிற நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உம்மை துதிக்கிற துதியின் அபிஷேகத்தை தந்திருக்க எங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல குற்றங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் மன்னிங்க என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து தேவனுடைய நாமத்தை இன்னைக்கு துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை தள்ளாடாதபடிக்கு நம்மளை காத்து கொள்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அடுத்தது தாவீது அவர் சொல்லுகிறார், கர்த்தாவே உம்முடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உம்முடைய மகிமை தங்கிய ஸ்தானத்தையுமே வாஞ்சிக்கிறேன். இந்த ஓய்வு நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், ஆண்டவரே உம்முடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உம்முடைய மகிமையும் ஆண்டவரே ஸ்தானத்தையும் நான் வாஞ்சிக்கணும். அந்த ஒரு ஆசை நம்மளுடைய இருதயத்தில் வரும்பொழுது கர்த்தர் நம்மை தள்ளாடாதபடி நம்மளை காத்துக்கொள்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அடுத்து தாவீது சொல்கிறார், என் கால் செம்மையான இடத்துல நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். இந்த நாளிலும் கர்த்தரை துதிக்கும்படியாய் நம்மளுடைய கால்கள் எப்பொழுதும் செம்மையான இடத்துல நிற்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் நாம் உத்தமமாய் நடக்கிறவர்களாய் குற்றமில்லாமல் இருந்து துதியின் சத்தத்தை சொல்லுகிறவர்களாய் ஆண்டவருடைய மகிமையும் ஆண்டவருடைய மகிமையின் ஸ்தானத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் கால்கள் செம்மையான இடத்துல நிறுந்து கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தரை துதிக்கும் பொழுது நம்மை தள்ளாடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.